நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான உலகத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX வண்டிங்க. இது போன்ற JCB சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோ பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு, பூமெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX வண்டினாவே அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நல்ல அதிக இழுவேறு நல்ல அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய JCB 3DX வண்டிங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருந்துருக்குதுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு புஷ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் வெல்டு போக்குவரத்து இல்லாமல் நல்ல நிலையில் மெயின்டெனன்ஸ் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷன் தாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கும் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட், அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் JCB காரை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். நேரில் சென்று பார்க்கும்பொழுது வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த JCB வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு JCB வண்டி காரட்டை இருக்குதுங்க. பியூர் எர்த்தொருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. இந்த JCB வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபா விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் JCB நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய JCB வண்டிக்காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் JCB இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.